வணக்கம். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தா மட்டும்தான் அதிமுக அழிவு நிலைக்கு போகாமல் காப்பாற்ற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கணும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும் அப்படின்னா பாஜக மேலிடம் சொல்வதை எடப்பாடி பழனிசாமி கேட்டால் மட்டும்தான் அதிமுகவை அழிவு பாதையிலிருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு அதிமுகவினுடைய வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் தெளிவாக இருக்கிறாரு. அதிமுக ஒருங்கிணைக்கணும், அதிமுகவை அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து அதிமுகவை ஒரு ஒரு நல்ல நிலைக்கு மாபெரும் இரு தலைவர்கள் எப்படி ஆட்சி புரிந்தார்களோ அவர்களை போன்று ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அதிமுக அனைத்து தலைவர்களும் ஒன்றிணையணும், அதற்கு நான் எவ்வளோ தியாகம் பண்ணாலும் செய்கிறேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாரு. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக அனைத்து மக்களும், ஒரு குறிப்பிட்ட மக்கள்னு சொல்லலாம், அதாவது இல்லைன்னா அதி ஓ பன்னீர்செல்வம் பிடிக்காதவர்களை கூட சொல்லலாம், அதிமுகவினுடைய எடப்பாடி விசுவாசிகளோடு சொல்லலாம். அப்படிலாம் இல்லைங்க, அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு அதிமுகவை கைப்பற்றி பாஜகக்குள்ளே கூட்டணி விட்டுணுன்றது தான் ஓ பன்னீர்செல்வத்தோட வேலையை திட்டமாக இருக்குது. அவர் போடுறது ஒரு சதி திட்டத்தான் போட்டுட்டு இருக்கிறாருன்ற குற்றச்சாட்டும் ஓ பன்னீர்செல்வத்து மேலே சில நபர்கள் வைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு வராரு, கொஞ்சம் கொஞ்சமாக அழிவு பாதை கூட்டுட்டு போகிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்குது. ஸோ ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை கூறு போட்டு விற்கிற அளவில் எடப்பாடி பழனிசாமி சரி ஓ பன்னீர்செல்வம் திட்டமிட்டு செய்கிறாங்களா, இல்லை அவர்களுக்கு அரசியல் செய்ய தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படின்னு அரசியல் வட்டாங்க வட்டாரங்களில் பேசுகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதும், சமீப காலமாக மறைமுகமாக பாஜக விமர்சனம் பண்ணுறதும், அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறதும், அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் எல்லாம் அண்ணாமலை விமர்சனம் பண்ணி பேசுறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கவே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயமாக அதிமுக மட்டும்தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை வந்து, அதாவது எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறார், பிடிபாக செயல்படுறார். வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திமுகவுக்கு எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே திமுகவுக்கு கதவை திறந்து அவர்களுக்கு நிறைய உரிமைகளையும் நிறைய விஷயங்களையும் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வமும் சொல்லிகிட்டே இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் அதிமுக பொதுச் செயலாளருங்க, அதிமுக வழிநடத்தக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறேன், நான் சொல்வது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் மக்கள் கேட்பாங்க, நான் சொல்கிறது தான் அதிமுக தொண்டர்கள் கேட்பாங்க, நான் வழிநடத்தக்கூடிய வழியில தான் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இது யாரும் என்னுடைய பாதையில் யாரும் என் பாதையில் குறுக்க முடிய குறுக்கிட முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ஆனால் தொடர்ந்து அதிமுக வந்து பின்னடைவை சந்திக்குது. இந்த தேர்தலில் கூட, நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல இடங்களில் தோல்வி அடைந்தாலும் அந்த தோல்வியில் நான் ஒத்துக்க மாட்டேங்க, நாங்கள்லாம் ஓட்டு சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறோங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் ஒன் அப்படிங்கிற பர்சன்ட்ல உயர்ந்திருக்குதுங்க அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. தோல்விங்கிறது தோல்வி தான், வெற்றிங்கிறது வெற்றி தான். இருந்தாலும் தோல்வி நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்க, மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, செல்லூர் ராஜு சொல்கிறாரு, ஜெயக்குமார் சொல்கிறாரு. இப்படி அதிமுகவில் முக்கிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ கடந்த பல தேர்தல்களில் ஒன்பது பத்து தேர்தல்களில் அதிமுக பல படுதோல்வி அடைஞ்சிக்கிட்டே வராங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மட்டும் அதிமுக எப்படி ஜெயிச்சிட முடியும்? இப்போ வர இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல கட்ட போராட்டங்கள் இருக்குது, பல புதிய கட்சிகள் வருது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இறங்குறாரு. விஜய் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறாரு அப்படிங்கிறது வருகிற நாட்களில் வருகிற ஆண்டுகளில் தான் நமக்கு தெரிய வரும். இப்படியெல்லாம் இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி இப்படி போடக்கூடிய கணக்கு தப்பு தப்பாக போட்டு அதிமுகவை எங்கேயோ கொண்டு போய் விட போகிறாருங்க அப்படிங்கிற மனக்குமுறல்கள் அதிமுக வட்டாரங்களில் இருக்குது. ஆனால் திமுகவின் பி டீமாக பி டீமாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வும் ஒரு கேள்வியும் அதிமுக வட்டாரங்களில் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா இவர்கள் மூவரும் ஒன்றிணைவதற்கே வாய்ப்பில்லை அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. ஆனால் இவர்கள் மூன்று பேரும் ஒன்றிணைந்தால் அதிமுக நிச்சயமாக ஒரு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிக்கும், அதில் எந்த அளவுக்கு சந்தேகம் இல்லைங்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு பதிலும் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளே விடமாட்டார். சசிகலாவை உள்ளே விட்டாலும் விடுவாரே தவிர ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளே விட மாட்டார். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவிக்கு ஆப்பு ஆகிடும். அதனால் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வேலை செய்கிறாரா இல்லை திட்டமிட்டு தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறாராங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக சரியாக வழிநடத்தி கொண்டு செல்வாரா அல்லது அழிவு பாதைக்கு கொண்டு போய் விட்டுருவாரா இல்லை திமுகவுக்கு ஆதரவாக தொடர்ந்து பின்தொடர்வாரா அப்படிங்கிறது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா அல்லது தோல்வி பெறுமாங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.